சில இடங்களுக்கு போகும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இடங்களுக்கு போகும்போது மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அதே போல் தான் ஒரு சில இடங்களுக்கு போகும்போது மனசு ரொம்ப அழுத்தமாகவும் திகிலாகவும் இருக்கும். உலகம் முழுக்கவே பேய்கள், அமானுஷ்யம் இது போன்ற விஷயங்கள் இந்த இருபதாம் நூற்றாண்டிலும் நடந்துட்டு தான் இருக்குது. உலகம் முழுக்கவே பேய்கள், பேய் பிடித்த இடங்கள் அப்படின்னு பல இடங்களை குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவிலையும் அது போல் பல இடங்கள் இருக்குது. அதில் முக்கியமான இடத்த தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இந்தியாவில் அமானுஷ்யமான இடங்கள்னு நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில இடங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு. டூமாஸ் கடற்கரை குஜராத், சனிவார்வாடா கோட்டை பூனே, டவ்ஹில் குர்சியோங் மேற்கு வங்காளம், குல்தாரா கிராமம் ராஜஸ்தான். ஏன் நம்ம ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் கூட அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்ததாக பதிவாகியிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் விட அதிகமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச, மேபி நிறைய பேருக்கு தெரியாமலும் இருந்திருக்கலாம், கடைசியில் அதிகமாக பேய்கள் இருக்கிற இடம்.